அன்பு சிஷ்யர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் என்றால், புதையல் இருக்குது என்பதை நம்ம எப்படி உறுதிப்படுத்துவது, இந்த இடத்துல எப்படி இருக்குது என்பதை தெரிஞ்சுக்கிறது, சரிங்களா? இதை தெரியறதுக்கு முன்னாடி ஒரு சிலருடைய உதாரணமாக சொல்கிறேன். ஒரு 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 சிலருடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில அமானுஷ்யமான சில நிகழ்வுகள் நடக்கும். தூங்கிட்டே இருப்பாங்க, சில கொலுசு சத்தம் கேட்கும், இல்லை ஏதோ ஒரு பானையை உருட்டுற மாதிரி, இல்லை ஒரு ஒரு பாத்திரத்தை உருட்டுற மாதிரி, இல்லை யாரோ நடக்கிற மாதிரி போகிற மாதிரி வர்ற மாதிரி. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வீட்டுக்கு இது மாதிரி நடக்குதுன்ட்டு போயிட்டு சில கோயிலில் உள்ள பூசாரிங்க கிட்ட, இல்லை சாமி ஆடுவாங்க பார்த்தீங்களா, அருள் வாக்கு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஆளுங்கக்கிட்ட போய் அவங்க கேட்கும் போது வீட்டில் ஒரு ப்ராப்ளமாக இருக்குது, என்னன்னு தெரியல, பயமாக இருக்குது அப்படின்னு போய் கேட்கும் போது, ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்குள்ளே சில பொருட்கள் இருக்குது, அதனால தான் உங்களுக்கு இந்த சத்தம் கேட்குது, இல்லை இந்த நடமாட்டம் இருக்குது அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ இது அப்படியா, இப்படி இருக்குது அப்படின்ட்டு இவங்க வந்து ஒரு மனசில் எண்ணி அதுக்கப்புறம் இதை தேடலில் அவங்க இறங்குவாங்க. அந்த தேடலில் இறங்கும் போது தான் இங்கே சில மகான்களையோ அல்லது சில குருமார்களையோ இல்லை ஒரு குருஜிகளையோ யாரையோ சிலரை பார்க்கறதுக்கு செல்வாங்க. அப்படி செல்லும் போது தான் இதை வந்து அவங்களுடைய முழு விவரங்களும் தெரியும். இதை வந்து சில தாந்திரிக முறைகளையும் பார்க்கலாம், சில வழிபாடு முறைகள் மூலயமாவும் இதை நம்ம வந்து இந்த இடத்துல இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிரவுண்டு இடம்னு வச்சுக்கோங்க. ஒரு கிரவுண்டில் இவங்க வந்து ஒரு ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டோ இல்லை ஆயிரத்தி இரநூறு அரை கிரவுண்ட்லேயோ வீடு கட்டிட்டு மிச்சம் ஒரு அரை கிரவுண்டு இருக்குது. இப்போ இதில் வீட்டு உள்ளே இருக்கா வெளியே இருக்கான்றது இவங்களுக்கு தெரியணும். ஸோ இருக்குன்றதை வந்து அவங்க தோராயமாக வந்து சொல்லிடுவாங்க. அது எங்கே இருக்குது, எந்த பகுதியில் இருக்குதுன்னு தெரியறதுக்கு சில விதிமுறைகள் இருக்குது, சரிங்களா? இதை வந்து எப்படி தெளிவுபடுத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டோட நாலு திசையில் இருக்கிற மண், அதாவது நாலு மூலையில் இருக்கிற மண், ஒரு கைப்பிடி அளவு மண், அதை எடுத்து இஷ்ட தெய்வத்தை, நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயும் குறிப்பாக பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய பொருளை இங்கே இருக்குன்னு சொல்லக்கூடிய சில துல்லியமான சொல்லக்கூடிய சில தெய்வங்கள் இருக்குது. அதாவது பாதாள தெய்வங்கள் சொல்லுவாங்க. அந்த தெய்வங்களை நம்ம வர வச்சு இந்த மண்ணை வந்து ஒரு பிரத்யேக சக்கரம் இருக்குது, இதுக்காக பார்க்கக்கூடிய ஒரு பிரத்யேக சக்கரங்கள், அதாவது எந்திரங்கள். அந்த எந்திரத்தில் நாலு மூலையில் நாலு இடத்துல வந்து அந்த மண்ணை கொட்டி அதுக்கப்புறம் ஒரு சூடம் பற்றிலாம் இருக்கும், படையல் போட்டு, இதுக்கு ஒரு சின்ன விஷயந்தான். இதை பார்த்துட்டு அவங்கள ஒரு இருபத்தி ஏழு தடவை இருபத்தி ஒரு தடவை அந்த மந்திரத்தை கூறி அவங்கள கூப்பிட்ட பிறகு என்னாச்சுன்னா, அதில் வந்து சொல்லுவாங்க, ஆமாங்க ஐயா, இந்த இந்த இடத்துல இந்தந்த பொருள் இந்த இடத்துல இருக்குது, இவ்வளவு அடி ஆழத்தில் இருக்குது அப்படின்ட்டு அவங்க வந்து உறுதிப்படுத்துவாங்க. உறுதிப்படுத்த போது நம்ம சில விஷயங்கள் அப்பயே கேட்கலாம். அப்போ கேட்கும்போது நம்மளுக்கு சில விஷயங்கள் வந்து தெளிவுபடுத்துவாங்க. இந்த மாதிரி இருக்குது, நான் இந்த மாதத்தில் கொடுக்குறேன் அப்படின்ட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கான்வர்சேஷன் நடக்கும், இப்படி அப்படின்ற மாதிரி. இது மூலயமா ஒன்று தெரிஞ்சுக்கலாம். மெயினு வந்து இதுதான் மெயினான முறையை, மண்ணை வச்சு பார்க்குறது. ஏன்னா அந்த பொருளை வச்சு பார்க்கும்போது சில இடத்துல வச்சு பார்த்து அதை பூஜை பண்ணும்போது அதோடைய முகரும் போதே நம்மளுக்கு வந்து என்ன ஆகும்னா, மூக்கில் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு மின்னல், நம்ம தும்பல் வரும்போது எப்படி சரசரன்னு ஏறுதோ அந்த மாதிரி ஒரு மின்னல் மாதிரி அது எழு அது எழும்பும். எழும்பும் போது நம்மளுக்கு அந்த மூக்கில் இனம் புரியாத ஒரு மாதிரி ஒரு விஷயம், ஒரு நெடி மாதிரி உருவாகும். ஸோ அதை வச்சு நம்ம இதை வந்து நம்ம உணர்ந்துக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, அத் அடுத்த முறை எப்படி பார்க்குறது ஐயா எனக்கு தெரியல அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது, சில அஞ்சன மைகள் இருக்குது, பாதாள அஞ்சன மைகள், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித மூலிகைகளை கொண்டு, அபூர்வமான மூலிகைகளை கொண்டு அதுக்கு சில பரிகாரங்கள் செய்து, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தூப தீபம் காட்டி சாபம் நிவர்த்தி செய்து அதுக்கு பல உருவில் கொடுத்து அது பிரத்யேகமாக செஞ்சு முறைப்படி செஞ்சு முறைப்படி உரு கொடுத்து அதை வந்து அந்த இடத்துல வச்சு செய்யும் போது அந்த விஷயங்கள் இங்கே இருக்கின்றது வெளிப்படும். சில மூலிகைகள் எடுத்துகிட்டு போகும்போதும் சில விஷயங்கள் தெரியும். ஆமாம், இந்த மாதிரி முறைகள் மூலமாக நம்ம அதை வந்து இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதே போல் மயிலை இருக்குன்றதை ஐடென்டிஃபிகேஷன் தெரியும் தவிர, பட் நம்ம ஃபுல் டீட்டெயில் தெரியணுன்னா, அதை பற்றி ஃபுல்லாக என்ன விஷயம் என்ன இருக்குன்னு தெரியணுன்னா நம்ம பாதாள தேவதைகளை கூப்பிட்டு அது என்ன ஏதுன்னு கேட்கலாம். சரிங்களா? இப்படி தான் கேட்டு ஒரு இடத்த ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஒரு சிலர்லாம் வந்து நிறைய இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிஷின்ஸ் வந்துருச்சு. இப்போ வந்து ஐடென்டிஃபிகேஷனுக்காக மிஷின் வந்துருச்சு. என்னவோ நார்மல் மிஷின் சொல்கிறாங்க, டூ டின்றாங்க, த்ரீ டின்றாங்க, இந்த மாதிரி நிறைய மிஷின்கள் வந்திருக்கு. அது மூலயமா எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்கிறதுன்றது நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலாம். சரிங்களா? பட்டு நம்ம இந்திய அரசாங்கத்தால் இதெல்லாம் வந்து தடையை தடை செய்யப்பட்டது. இதெல்லாம் மிஷின்லாம் வச்சு பார்க்குறது இதெல்லாம் தடை செய்யப்பட்டது. ஃபஸ்ட் பார்க்குறதுன்றதே வந்து ஒரு தவறான விஷயமா இந்த இந்தியாவில் அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. பட் வேணும் செய்யணுன்னும் போது நம்ம இந்த முறையில் பார்த்து நம்ம என்ன இருக்குதுன்னு நம்ம தெளிவுபடுத்தலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில தாந்திரிக வழிகளை வந்து பார்த்திங்கன்னா சில விளக்குகள் ஏற்றி அந்த இடத்துல என்ன உருவம் என்ன வருதுன்னு பார்ப்பாங்க. அதாவது விளக்கு மூலமாக அந்த வெளிச்சத்தின் மூலமாக நம்ம உள்ள என்ன இருக்குது, சில தேவதை விளக்கு அந்த எரியும் போது அதில் சில தேவதைகள் வந்து நம்மளுக்கு சில விஷயங்கள் வந்து சொல்லும், படமாகவே காட்டும். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த விளக்கு தீபத்தில் வந்து இந்த கேரளா முறைப்படி மற்ற முறைப்படிலாம் நீங்கள் பார்க்குற மாதிரி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெத்தலையில் அந்த அஞ்சனத்தை தடவி அது மூலயமா அங்கே இருக்கா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. எத்தனை இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. எவ்வளோ வடியில் இருக்குதுன்னு நம்மளுக்கு துல்லியமாக சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த அஞ்சனம் உங்களுக்கு செயல்படும். ஸோ இந்த மாதிரி மூலமாக புதையல் இருக்குது என்பதை உறுதி செய்யலாம். நன்றி, வணக்கம்.